Kanimozhi அவர்கள் அங்க போய் வெள்ளத்துல இறங்கி, இப்படி அப்படி இல்லை, ஒரு பெண் வந்து இவ்வளோ வேலை செய்யறது எவ்வளவு கஷ்டம்னு நமக்கு தெரியும். எவ்வளவு வேலை செஞ்சாங்க, காப்பாத்துனாங்க, மக்களுக்கு உதவி செஞ்சாங்க. பிரசவத்தை நெருங்குகிற ஒரு பெண் வந்து வெள்ளத்துல மாட்டிக்கிட்டாங்க, அவங்கள காப்பாத்தி கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்து அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதி தலைவராக இருக்கிறவங்களுடைய கடமை. அதே தூத்துக்குடிக்கு இன்னொரு அம்மா போனாங்க. அவங்க ரொம்ப பெரிய பவர்ல இருக்கவங்க, சாதாரண அதிகாரம் இல்லைங்க. இந்தியாவிலேயே தொடர்ச்சியா பட்ஜெட் படிக்கக்கூடிய இடத்துல இருக்கிற நிதி அமைச்சர் அவங்க. அவங்க அங்க போய் அதிகாரிகளை கூப்பிட்டு சும்மா விளாசுனாங்க பாருங்க. எதுக்கு? ஒன்றும் கேட்கல சார், பெருமாள் போற பாதைக்கு கொஞ்சம் வழி பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். வெள்ளத்துல வெள்ளத்துல உசுறு தத்தளிக்குது, ஆடு மாடை காப்பாத்த ஆள் இல்லை, மக்கள் மாட்டிக்கிட்டாங்க, ஊரே முழுகி போச்சோன்னு பயந்துகிட்டு இருக்காங்க. பல ஊர்ல இருக்கவங்க நிலைமை தெரியல, எங்க வந்து காமெடி பண்றதுன்னு ஒரு கணக்கு வழக்கு இல்லையா? அங்க வந்து அதிகாரிகளை கூப்பிட்டு ஒன்றும் கேட்கல, பெருமாள் போற பாதை, அவர் நடந்து போறாரு, அவருக்கு பாதையை நீங்க சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். இதுதாங்க பிஜேபியினுடைய ஆரிய மாடல். இது ஆரிய மாடல். இது தேசத்துக்கு இருட்டு, இது வரக்கூடாது. நாடாளுமன்றத்தில் நம்முடைய அண்ணன் சிவா அவர்கள் நிறைய பேசியிருக்கார். ஆனால் அவர் கொண்டு வந்த தீர்மானங்கள்ல இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு பெரிய சமூகம் அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கு. அவங்க யாரு அப்படின்னா திருநங்கை திருநம்பி அப்படின்னு இன்னைக்கு மரியாதையா சொல்றோம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அப்படி சொன்னது இல்லை. இப்ப கூட நிறைய பேர் வெளியில சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ள அவன் யார் தெரியுமா, அவன் யார் தெரியுமா அப்படின்னு பேசுவாங்க. அப்படிப்பட்ட நாட்டுல அவர்களுக்கான உரிமைகளுக்கு ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்து அதை நாடாளுமன்றத்துல பேசினார். இது இதை செய்தது வந்து அங்க மட்டும் இல்லை, அந்த செய்தி இங்க தமிழ்நாட்டுல முத முதல்ல வந்தப்போ அவங்கள கேவலமா சொல்றாங்க, அவங்க சொந்த வீட்டாலேயே விரட்டி அடிக்கப்படுறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு திருநங்கைங்கிற அந்த அழகான பெயரை சட்டப்படியாக உருவாக்கியவர் கலைஞர் அவர்கள். அவங்களுக்கு ஒரு வாரியம், அவங்களுக்கு என்ன வேணும் எல்லாம் கொடுத்தாங்க. அதனுடைய வளர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இப்போது அமைந்தவுடன் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் என்ன செய்தார்னா, தமிழ்நாட்டினுடைய கொள்கை திட்டங்களை வகுக்கிற திட்டக்குழுவில் திருநங்கை என்ற அடையாளத்தோடு புகழ்பெற்ற நர்த்தகி நடராஜ் என்கிற ஒரு நடன கலைஞரை திட்டக்குழுவில் உறுப்பினராக்கினார்.
ஆரிய மாடல் என்ன செய்யுதுன்னா, இந்த சோறு வச்சியே பேர் வச்சியான்லாம் கேட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அது மாதிரி அவங்க பேரை மாற்றி அவங்களுக்கு என்னமோ ஒரு பேர் என்னங்கன்னா திவ்யங், அது புனித உடல்னு அவங்களுக்கு பேராம். ஆளுக்கு மரியாதை குடியான்னா அவங்களுக்கு வேலை கொடுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் திருநங்கையாக இருப்பவர்கள் காவல்துறையில் இருக்காங்க, ஆட்சித்துறைக்கு வந்திருக்காங்க, எல்லா பணிகளுக்கும் அவங்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு அந்தந்த பிரிவில் வழங்கப்படுது. இதுதானே எல்லோரும் சேர்ந்த வளர்ச்சிங்கிறது, இன்க்ளூசிவ் குரோத் அப்படிங்கிறது இதுதான். அப்போ கல்வி வேணும், வேலை வேணும், அறிவியல் வளர்ச்சி வேணும், இத்தகைய அன்பு, மக்கள் ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து வாழ்றதுக்கான அமைதியான சூழ்நிலை வேணும். இங்கே நிறைய பெண்களுக்கான செய்திகளை எல்லாம் சொன்னாங்க. நம்முடைய தங்கைகள் கூட அந்த நகைச்சுவை என்னன்னா ஒன்னே ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் அவங்களுக்கு மட்டும் சொல்லலை, நிறைய பேர் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் படிக்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிறோம். தயவுசெய்து அப்படி நம்பாதீங்க. அதான் அந்த காலத்தில் அப்படி வாழ்ந்தோம், இந்த காலத்தில் இப்படி வாழ்ந்தோம், மருத்துவச்சியே பிள்ளை பேர் பார்த்தாங்க, உண்மைதான் உண்மைதான். மருத்துவச்சி பிள்ளை பேர் பார்த்துருக்காங்க, அவங்கெல்லாம் திறமையானவங்க, தப்பு கிடையாது. ஆனால் அன்றைக்கு பாட்டிமார்களை கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, இது எத்தனாவது குழந்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எனக்கு பதினாறு பெத்தம்மா, ஆறு தான் தங்குச்சு, மீதி ஒன்று ஒரு மாசத்துல போச்சு, ஒன்று ஏழு மாசத்துல போச்சு. அப்புறம் இது யாரு? இது வந்து என் ரெண்டாவது பொண்ணு பிரசவத்தில் செத்து போயிட்டா, அவ சக்காலத்தி மாவ, இப்படிதான் சொல்லுவாங்க. அப்படி பிரசவத்தில் செத்தது, குழந்தை சத்து இல்லாமல் செத்தது, அதுக்கப்புறம் வந்து ரத்தப்போக்கில் செத்தது, இப்படி மருத்துவ வசதி இல்லாமல் எவ்வளவு பேர் இறந்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த மார்டாலிட்டி ரேட் அப்படின்னு இன்னைக்கு உலக அளவில் சொல்றாங்க. அந்த கணக்கில் பிரசவத்தில் குழந்தைகள் இறப்பு விகிதம் மிக குறைவான மாநிலம் தமிழ்நாடு. குழந்தைகள் இறப்பு விகிதம், அந்த இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த இறப்பு விகிதம் குறைந்த மாநிலமும் தமிழ்நாடு. ஏன்னா இவ்வளவு மருத்துவ வசதி. அப்ப நம்ம என்ன கேட்கலாம்னா, இவ்வளவு மருத்துவத்தை உருவாக்கிய நம்ம டாக்டருங்கெல்லாம் நீட்டு படிச்சுட்டு வரல, நம்ம ஸ்டேட்டை படிச்சுட்டு தான் வந்தாங்க. உங்க அடுக்கு மொழியோட நம்ம மாநில கல்வி அதை படிச்சுட்டு வந்தாங்க. அந்த உதாரணத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டா இன்னும் வசதியா இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை இன்னைக்கு மருத்துவத்துறையில கடைசியா ஒன்னே ஒன்று ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நம்ம ஊர்ல வந்து குழந்தைங்க ரெண்டு வயசு மூணு வயசுக்குள்ள பேசலைன்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஆம்பளை பிள்ளை மெதுவாக தான் பேசும்.
ஏன்? ஆம்பளை பிள்ளை எப்பயுமே ஸ்லோ தான், அது வேற விஷயம். பொண்ணு வந்து அறிவாளி தான். என்னங்கன்னா பொண்ணு வந்து அறிவாளி தான். பொண்ணுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி அதிகம். பார்த்துருக்கீங்களா? வீட்டில் எல்லாருக்கும் தொற்று நோய் வரும், எல்லாருக்கும் அம்மை போடும், எல்லாரையும் அம்மா தான் பார்ப்பாங்க. ஆனால் அம்மாவுக்கு அம்மா வராது. இதெல்லாம் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வரும். ஏன்னா அவங்க எல்லாரையும் பார்ப்பாங்க, அவங்கள பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். அதனால எந்த தொற்று நோய் வந்தாலும் கடைசியா யாருக்கு வரும்னா பெண்களுக்கு தான் வரும். அது மாதிரி இந்த பரம்பரை வியாதி இருக்கு பார்த்தீங்களா? பரம்பரை சொத்து தானே வாங்கிட்டே வந்தாங்க. அது மாதிரி பரம்பரை வியாதியும் ஆம்பளைங்களுக்கு தான் வரும். இதெல்லாம் உண்டு. ஆண்களுக்கு அந்த எதிர்ப்பு ஆற்றல் குறைவு, பெண்களுக்கு வந்து அதெல்லாம் கிடையாது. ஆனா ஆச்சு ஆவாட்டி மோடா போகுது போ அப்படின்னு திறமையாக இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் வளருகிற பெண்கள், அவர்களுடைய கல்வி, அவங்க இன்னைக்கு அடைந்திருக்கிற அந்த உயரம், இதையெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு எல்லாம் மாறிடுச்சு. ஒரு குழந்தை போதும், அதை நான் பத்திரமா வளர்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வளருகிற அந்த குழந்தைக்கு பொம்பளை பிள்ளை சீக்கிரம் பேசும், ஆம்பளை பிள்ளை பேசாது. சரி, ரெண்டு வயசாச்சு, மூணு வயசாச்சு, இப்பதான் பயம் வருது. அப்ப அஞ்சு ஆறு குழந்தைங்க இருந்துச்சு, ஒன்று ரெண்டு மெதுவா பேசலைன்னா தெரியாது. இப்போ ஒன்னே ஒன்று பெற்று அது பின்னாடியே ஓடுறோம். அது எப்படா பேசுமா பேசுமா. இப்போ என்ன ஆகுது, டாக்டர் கிட்ட கூட்டு போனா, ஏம்மா ஒரு ஆறு மாசம் முன்னாடி வந்திருக்கலாமே. ஏன் டாக்டர்? உங்க பிள்ளைக்கு ஆட்டிசம், இது ஒரு மூளை அமைப்பு, அந்த குழந்தை இப்ப விட்டா பேசாது, அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு பல தெரப்பி இருக்குது, பயிற்சி இருக்குது, தொடர்ச்சியாக அந்த குழந்தைய பேச வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த குழந்தை கையில போனை கொடுக்க கூடாது, குழந்தை டிவி பார்க்க கூடாது, குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்க கூடாது, கோதுமை மாவு கொடுக்க கூடாது, சிப்ஸ் கொடுக்க கூடாது, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்க கூடாது. எவ்வளவு இருக்கு தெரியுங்களா? அந்த குழந்தை இருக்கிற வீட்டுல இந்த மாதிரி பொருள் எதுவுமே பக்கத்துல இருக்கக்கூடாது, அந்த குழந்தைய அது பாதிக்கும். அப்ப அந்த மொத்த குடும்பமும் அந்த குழந்தைக்காகவே வாழணும். அப்பதான் அந்த குழந்தை கொஞ்சமாவது மற்ற குழந்தைகளுக்கு சமமாக வரும். இதுக்கு ஒரு தெரப்பிக்கு கூட்டிட்டு போகணும், ஒரு ஒரு பயிற்சிக்கு கூட்டிட்டு போகணும்னா ரெண்டாயிரம் ரூபாய். சாதாரண மக்கள் எங்க போறது? ஒரு நாள் எதுல கூட்டு போறது? ஒரு மாசத்துக்கு எத்தனை செஷன்? இதெல்லாம் வசதி உள்ளவங்க செய்ய முடியும், நடுத்தர குடும்பமே செய்ய முடியாது. நண்பர்களே, இதெல்லாம் வந்து சமூகத்துல தெரியவே தெரியாத பகுதி. நம்ம எல்லாருக்கும் தெரியுமா?
என்ன சொல்லுவான், அந்த பையன் ஊமையாட்டம் கிடப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்ல தெரியா இல்லைன்னா அங்கே கூட்டிகிட்டு போய் மந்திரிச்சு விடு, இங்கே கூட்டிகிட்டு போய் பாடம் போடு, யாரோ செய்வினை வச்சிருக்காங்க மருந்து எடுத்துரு, கழிப்பு கழிச்சிரு, இப்படியே காலத்தை கடத்துவாங்க. கடைசியா இது என்னன்னு தெரியும் போது அவங்களுக்கு மருத்துவம் கிடையாது, மருத்துவம் பார்க்க வசதி இல்லை. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு, அந்த ஆட்டிச குறைபாடுடைய குழந்தைகளுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்கப்படும். அதுக்கு தனியாக பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த திட்டம் வந்துருச்சு. இதெல்லாம் வந்ததுனால தான் நண்பர்களே இந்த திராவிட மாடல்ங்கிறது இந்த தமிழ்நாடு நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்தோடும் ஒப்பிட முடியாத அளவுக்கு இருக்கு, அவ்வளவு உயர்ந்த நிலையில இருக்கு. இந்த உயர்வை மற்றவங்க அடையணும். அவங்க என்ன பண்றாங்க, அவங்கள மாதிரியே நம்மளை கீழே இறக்க பாக்குறாங்க. நீ ஹிந்தி படிச்சுக்க, படிச்சுக்கிறேன், ஆனா பரீட்சை எழுத முடியாது. எனக்கு எங்க வேணுமோ நான் படிச்சுக்குவேன், நீ ஸ்கூல்ல கொண்டு வந்து வைக்காத. மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையானா அதுதான் நம்முடைய கொள்கை. ஏன் நான் தமிழ்ல ப பாஸ் பண்ணணும், இங்கிலீஷ்ல பாஸ் பண்ணணும், ஹிந்தியும் படிக்கணும்னு வச்சுட்டா நீ எல்லா பரீட்சையும் ஹிந்தியில தான் வைப்ப. நீ ஹிந்தி மட்டுமே படிச்சு பரீட்சை எழுதுவ, நானும் அதையே படிச்சு எழுதணுமா? அப்ப என் தாய்மொழி என்ன ஆகிறது? நான் இங்கிலீஷ் படிச்சா உலகம் பூரா போக முடியுமே. அதுதான் திராவிட கொள்கை. அப்போ வட இந்தியாவில் இருக்கவங்களும் வளரணும்னு நினைக்கிறது திராவிட மாடல். இந்தியாவையே கொண்டு போய் கடலுக்குள்ள அமுத்துறது ஆரிய மாடல். கடலுக்குள்ள என்ன இருக்குது? பிரதமர் தான் கேட்கணும். இப்பதான் கடலுக்கு அடியில போய் இல்லை நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் என்ன செஞ்சாருன்னு கேட்டா காலையில சாப்பாடு போட்டாரு, ஆயிரம் ரூபா கொடுத்தாரு, பஸ்ஸில் விட்டாரு, எல்லாம். பிரதமர் என்னங்க பண்ணாருன்னா மசூதி இடிச்ச இடத்துல கோயில் கட்டினாரு, அப்புறம் கடலுக்குள்ள இறங்கி தவம் பண்ணாரு. இந்த நாட்டுக்கு இதனால என்ன பண்ணாரு அப்படின்னா எவ்வளவோ கேடு பண்ணிட்டாரு. அதெல்லாம் சொல்றதுக்கு நிறைய இருக்கு, ஆனா இப்ப நேரம் இல்லை. ஆகையினால் நண்பர்களே, தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு திட்டமும் நம்முடைய கொள்கை, திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை, எல்லாரும் உயரணுங்கிறது தான் நம்முடைய கொள்கை. அந்த திட்டத்தை முன்னெடுத்து இந்த தமிழ்நாட்டை ஒரு மாதிரி மாநிலமாக, முன்னேறிய மாநிலமாக ஆற்றுகிற அவருடைய முயற்சி வென்றால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே விடியல் பிறக்கும் அப்படிங்கிற இந்த செய்தியோடு, அதுவும் முக்கியமா தேர்தல் வரப்போற இந்த காலகட்டத்தில் இதை நம்ம நினைவு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிறந்த நாளில் நம்முடைய முதல்வர் அவர்களை வாழ்த்துகிற அதே நேரத்தில் நாட்டை காப்பாற்றுகிற பொறுப்பை வருகிற தேர்தலில் சரியாக நிறைவேற்றுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.